சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? கில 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 கில. அந்த ஒளி ஒளி வருதுல்ல, அதனால ஒளியை பார்த்தோம். ம். ஹலோ மீனா முருகன், நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஆ, இப்போதான் கரெக்டு. எப்பவுமே லைவ் போட்டோன்னே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க. என்னது சார் சார் இல்லைன்னு சொன்னீங்க, கட் ஆக போகுது. ஆமாம்மா, செல்லு சூடாகி விட்டது. அப்போ டைம் ஆயிடுச்சுல்ல, பத்து மணி இட்டுன்னு வந்து விட்டாச்சு. அப்படி கிடையாது, அந்த டைம் செல்லு சூடாகிட்டு இருந்ததா, கட்டாக போகுது. அதெல்லாம் ஆஃப் பண்ண மணி பத்தானோடனே வந்துட்டு இப்போ மறுபடியும் லைவ்.